இந்த உலகில் மற்ற ஜீவராசிகளிடமிருந்து மனிதன் வேறுபட்டிருப்பதற்கான முக்கிய காரணம் அனைத்தையும் பகுத்தறிந்து செய்வதால் தான் என்று அறிவியல் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இருந்தாலும் மனிதனின் பகுத்தறிவிற்கு எட்டாத, அதற்கு அப்பாற்பட்ட பெரும்பாலான அறிவியல் பூர்வமான நம்ப முடியாத விஷயங்கள் பூமியில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. அம்மாதிரியான விஷயங்கள் எப்படி, ஏன், எதற்காக நடந்தது என்பதை என்னதான் மூளையை குழப்பிக் கொண்டு ஆராய்ந்தாலும் பகுத்தறிவு கொண்ட மனித மூளையால் இன்னமும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்து வருகின்றன. இருந்தாலும் இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகளால் சாதிக்க முடியாத, கற்பனைக்கு எட்டாத விஷயங்களை எல்லாம் பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் செய்து முடித்து சாதித்திருக்கிறார்கள் என்பதை நினைத்தால் தமிழர்கள் கட்டிய அனைத்து கோவில்களுமே இன்றைய நவீன விஞ்ஞானத்திற்கு சவால் விடும் வகையிலேயே கட்டப்பட்டுள்ளன. அன்றைக்கு கட்டப்பட்ட கோயில்களை எல்லாம் ஆராய்ந்து பார்த்த மேலை நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் வாய்ப்பிழந்து நிச்சயமாக இன்றைய வளர்ந்துவிட்ட பொறியியல் சாதனங்களை கொண்டு கூட இப்படிப்பட்ட கலை கோயில்களை கட்டவே முடியாது என்று தோல்வியை ஒப்புக்கொண்டுள்ளனர். இப்படிப்பட்ட கோவில்களுள் ஒன்றுதான் சிதம்பரத்தில் உள்ள தில்லை நடராஜர் கோவில். இந்த கோவிலை சுற்றி ஏகப்பட்ட ரகசியங்களும் மர்மங்களும் சுற்றியவாறே உள்ளன. அது மட்டும் இல்லாமல் சிதம்பரம் என்றாலே அதன் கூட ரகசியம் என்ற வார்த்தை அனைவருக்கும் நினைவு வரும். அந்த சிதம்பர ரகசியம் என்னவென்றும் இக்கோவிலின் பல அறியப்படாத ஆச்சரியங்களையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வழக்கம் போல சுவாரஸ்யத்திற்கு சற்றும் பஞ்சம் இல்லாமல் பல ரகசியங்களை வெளிக்கொண்டு வரப்போகும் பதிவு இது. சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோவிலும் அதன் புவியியல், கட்டிட அமைப்பு, புதையுண்டு இருக்கும் அதிசயங்கள் போன்றவற்றை தான் சிதம்பர ரகசியம் என்று கூறி வருகின்றனர். ஆனால் இவற்றையெல்லாம் தாண்டி அந்த கோவிலில் ஏதோ சிறப்பு வாய்ந்த சக்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. சிதம்பர ரகசியம் என்ற பெயரில் பலரும் பலவிதமான செய்திகளை பரப்பி வருகின்றனர். ஆனால் அந்த கோவிலில் இருக்கும் அறிவியல், பொறியியல், புவியியல், கணிதவியல், மருத்துவவியல் குறித்த ஆச்சரியங்கள் தான் அந்த ரகசியங்கள் என்றும் சிலர் அறிவியல் பூர்வமாக கூறுகின்றனர். நமது முன்னோர்கள் செய்த ஒவ்வொரு செயல்களும் ஏதோ ஒன்றை நமக்கு தெளிவாக கூறுவதாய்தான் உள்ளது. அந்த வகையில் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள அந்த வியப்பூட்டும் சில அற்புதமான ரகசியங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். முதல்ல நாம கூகுள்ல போயிட்டு centre point of world's magnitude ஈக்குவேட்டர்னு அடிச்சு பார்த்தா அந்த இடம் சிதம்பரம் நடராஜர் கோவிலை காண்பிக்கிறது. நம்மளோட எர்த்தை சுத்தி எல்லா இடத்துலயுமே மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும். ஒரே ஒரு மைய புள்ளியில மட்டும்தான் அது ஜீரோவா இருக்கும். அந்த மைய புள்ளி தான் சிதம்பரம் நடராஜர் கோவில் என கூறப்படுகிறது. சில யூடியூப் சேனல்ஸ்ல இதை தவறுன்னு சொல்றாங்க. சென்டர் ஆஃப் the எர்த்னா வேற ஒரு பகுதி வரும், அது சிதம்பரம் கோவில் இல்லைன்னு சொல்றாங்க. இவங்க கூற்றுப்படி பார்த்தாலும் சென்டர் ஆஃப் the எர்த்னு ஒண்ணு இருக்காது. ஒரு பொருள் வட்ட வடிவுல இருந்தா தான் அதுக்கு மையப்புள்ளி இருக்கும். ஆனா நம்ம பூமியானது ஸ்பெரிக்கல் ஷேப்ல இருக்கு, அதுக்கு மையப்புள்ளின்னு ஒண்ணு கிடையாது.
சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்கும் இடத்தை மேக்னெட்டிக் ஈக்குவேட்டரோட சென்டர்னு தான் சொல்றாங்களே தவிர அது பூமியோட சென்டர் இல்லைன்னு நாம புரிஞ்சுக்கணும். அடுத்து ராமேஸ்வரம் முதல் கேதார்நாத் வரை 8 சிவன் கோவில்கள் ஒரே நேர்கோட்டில் கட்டியிருக்காங்க. அதுல பஞ்சபூதங்களை குறிக்கின்ற கோவில்களின் எண்ணிக்கை 5. ஆந்திராவில் உள்ள காளஹஸ்தி கோவில், காஞ்சிபுரம்ல இருக்க ஏகாம்பரேஸ்வரர் கோவில், சிதம்பரத்தில் உள்ள தில்லை நடராஜர் கோவில், திருவானைக்காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரா கோவில், திருவண்ணாமலையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவில் ஆகிய கோவில்களை ஒரே நேர்கோட்டில் கட்டியிருக்காங்க. இது எப்படி சாத்தியமாச்சுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா கேதார்நாத்துக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில 2383 கிலோமீட்டர் தொலைவு இருக்கு. இப்படி இருக்கப்ப இந்த 5 கோவிலையும் ஒரே நேர்கோட்டில் கட்டி இருப்பது மிக ஆச்சரியமான விஷயம். அடுத்து மனித உடலில் நவத்வாரங்கள் இருப்பது நமக்கு தெரியும். நவத்வாரம் என்பது 9 துவாரம் என்று பொருள். அப்படி மனிதனின் உடலை அடிப்படையாக கொண்டுள்ள சிதம்பர நடராஜர் கோவிலில் 9 நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு மனிதன் சராசரியாக ஒரு நிமிடத்திற்கு 15 முறை சுவாசிக்கிறான். ஒரு மணி நேரத்திற்கு 900 முறை சுவாசிக்கிறான். அப்போது ஒரு நாளைக்கு சராசரியாக 21,600 முறை சுவாசிக்கிறான். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் விமானத்தின் மேல் இருக்கும் பொற்கூரை 21,600 தங்கத் தகடுகளை கொண்டு வேயப்பட்டுள்ளது. மனிதனின் சுவாசத்தை குறிக்க பயன்பட்டதாக இது அமைந்துள்ளது. மனித உடலில் கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் 72,000 நாடிகள் உள்ளன. சிதம்பரம் கோவிலில் அந்த பொற்கூரையில் மேல் இருக்கும் 21,600 தங்கத் தகடுகளை வேய 72,000 தங்க ஆணிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் நமது சுவாசத்திற்கும் நாடிக்கும் நெருக்கமான தொடர்புடையதை நம்மால் அறிய முடிகிறது. அடுத்து திருமூலர் ஒரு மந்திரத்தில் சிதம்பர ரகசியத்தை உடைத்து விடுகிறார். மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம், மானுடராக்கை வடிவு சதாசிவம், மானுடராக்கை வடிவு திருக்கூத்தே என்று கூறுகிறார். அதாவது மனிதனின் வடிவம்தான் சிவலிங்கம், மனிதனின் வடிவுதான் சிதம்பரம், மனிதனின் வடிவுதான் சிவம், அந்த மனிதனின் வடிவுதான் நடனம் என்று பொருள். இதன் மூலம் மனிதன்தான் சிவம் என்றும் சிவன்தான் அனைத்தும் என்பது தெளிவாக விளங்குகிறது. சிதம்பரம் கோவிலில் உள்ள பொன்னம்பலம் சற்று இடது புறமாக அமைக்கப்பட்டுள்ளது. இது நம் உடலின் இதயத்தை குறிப்பதாகும். இந்த இடத்தை அடைய 5 படிகள் ஏற வேண்டும். இந்த படிகள் பஞ்சார படிகள் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அந்த 5 படிகளுக்கும் ஒரு ஒரு எழுத்தை பெயராக வைத்திருக்கின்றனர். சி, வா, ய, ந, ம என்ற 5 எழுத்துதான் அந்த படிகளின் பெயர். மொத்தமாக இது சிவாய நம என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள கனக சபையை தாங்க 4 தூண்கள் உள்ளது. இது 4 வேதங்களை குறிக்கிறது. பொன்னம்பலத்தில் உள்ள 28 தூண்கள் 28 ஆகமங்களையும் சிவனை வழிபடும் 28 வழிகளையும் குறிக்கின்றது. இந்த 28 தூண்களும் 64 மேற்பலகையை கொண்டுள்ளது. இது 64 ஆயர்கலையை குறிக்கின்றது. பொற்கூரையின் மேல் இருக்கும் 9 கலசங்கள் 9 வகையான சக்தியை குறிக்கின்றது. அர்த்த மண்டபத்தில் உள்ள 6 தூண்கள் 6 சாஸ்திரங்களையும், அர்த்த மண்டபத்தின் பக்கத்தில் உள்ள மண்டபத்தில் உள்ள 18 தூண்கள் 18 புராணங்களையும் குறிக்கிறது. சிதம்பர நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவ நிலையினை வெளிநாட்டு அறிஞர்கள் காஸ்மிக் டான்ஸ் என்று அழைக்கின்றனர். இக்கோவிலில் 4 ராஜகோபுரங்கள் உள்ளன. இவை 7 நிலைகளை கொண்டவையாகும். கோபுரத்தின் அடிப்பகுதி 90 அடி நீளமும் 60 அடி அகலமும் கொண்டதாகவும் 135 அடி உயரமுடையதாகவும் அமைந்துள்ளது. இக்கோபுரத்தின் வாசல் 40 அடி உயரமுடையதாகும். இக்கோவிலின் கிழக்கு கோபுரத்தில் 108 சிவதாண்டவங்களுக்கான சிற்பங்கள் காணப்படுகின்றன. அடுத்து சிதம்பர ரகசியம் என்பதற்கு மற்றொரு பிரமிப்பான காரணமும் சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது இக்கோவிலில் நடராஜர் சன்னதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் ஒன்று அமைந்துள்ளது. சிற்சபை அமைந்திருக்கும் இடத்திற்கு அருகில் ஒரு சிறிய நுழைவாயில் உள்ளது. அந்த அறையினுள் கண்ணுக்கு தெரியும் வகையில் எந்த விதமான திருவுருவமும் இல்லை. பொன்னாலான வில்வ தலமாலை மட்டுமே சாத்தப்பட்டு சிதம்பர ரகசிய காட்சி பக்தர்களிடம் பார்வைக்கு காண்பிக்கப்படுகிறது. இதை திரு அம்பல சக்கரம் என்று சொல்வர். இதனை திரிஸ்கிரீனி என்னும் நீல வண்ண துணியை வச்சு மூடியிருப்பாங்க. அந்த துணியை விளக்கறப்ப கற்பூர ஆர்த்தியை காட்டுவாங்க. ஆனா உள்ள எந்த சிலையுமே இருக்காது, எந்த திருவுருவமும் தென்படாது. இதத்தான் சிதம்பர ரகசியம்னு பலர் நம்புறாங்க. அதாவது எந்த ஒரு உருவமும் இல்லாமல் வெறும் பொன்னாலான வில்வ தலம் மட்டுமே தொங்குவதற்கான காரணம் எம்பெருமானான ஈசன் ஆகாய வெளியில் உருவமும் இல்லாத, அருவமும் இல்லாத, முதலும் இல்லாத, முடிவும் இல்லாத பேரானந்தமாய் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காகவே. அண்டவெளிக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அவரை நாம் அகக்கண்களால் உணரத்தான் முடியுமே தவிர புறக்கண்களால் காண முடியாது. இதைத்தான் சிதம்பர ரகசியம் என்று கூறுகின்றனர். அதாவது மனிதனே உன்னிடம் எதுவும் கிடையாது என்பதை உணர்த்துவதே சிதம்பர ரகசியத்தின் தத்துவமாகும் என்று பலரால் நம்பப்படுகிறது. சரி, இப்போ நாம கன்க்ளூஷன் வரலாம். சிதம்பர தில்லை நடராஜர் கோவிலில் இருக்கும் சிதம்பர ரகசியம் என்னன்னு முழுசா இந்த வீடியோல பார்த்தோம். பலரின் நம்பிக்கையா அது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அவங்களோட நம்பிக்கையில நாம தலையிட முடியாது. எதை எப்படி பார்த்தாலும் சிதம்பர நடராஜர் கோவிலை கட்டியதே ஒரு மிக பெரும் ரகசியம் தானு இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுது.
இன்னைக்கு நாம வச்சிருக்க தொழில்நுட்பத்தை வச்சு கூட இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோவிலை கட்ட முடியாதுன்னு அறிஞர்கள் ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிதம்பரம் நடராஜர் கோவிலில் உள்ள நடராஜர் சிலை நடனம் ஆடும் கோலத்தில் இருக்கிறது. ஒரு அணுவின் சுழற்சியை 100க்கு 100% ஒத்திருப்பதாக அணு விஞ்ஞானிகள் ஒப்புக்கொள்கின்றனர். அணுவின் சுழற்சியும் நடராஜர் ஒற்றை காலை தூக்கி ஆடும் கோலத்தையும் பார்த்தால் நமக்கு அந்த உண்மை விளங்கும். அணு விஞ்ஞானிகளும் நடராஜரின் நாட்டிய கோலமான ஆனந்த தாண்டவத்தை காஸ்மிக் டான்ஸ் என்று அழைக்கின்றனர். அணுவின் அசைவும் நடராஜரின் நடனமும் ஒன்றாக கருதப்படுகிறது. இப்படி பல பிரமிப்பூட்டும் ஆச்சரியங்களும் ரகசியங்களும் மர்மங்களும் உள்ளடக்கிய இந்த சிதம்பர நடராஜர் கோவிலை 4000 ஆண்டுகளுக்கு முன் கட்டிய நம் சோழர்களுக்கு வீர வணக்கம்.